குரூப் டிஜிபி ஒரு பேர் கொடுக்குறாரு ஐநூறு பேர் பந்தோபஸ்ட் இருந்தாங்க ஐநூறு பேர் ஐநூறு பேர்ல சைக்கிள் போர்ட்டு காடு வண்டிகள் உட்கார்ந்து இருந்தவங்க இவங்க எல்லாம் சேர்த்துனா ஐநூறு கீழ இருந்த போலீஸ்கார நூறு பேர் போனீங்க ஒருவேளை முக்கியமான விவிஐபி நம்ம யாரும் சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல தத்துல வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்களை வெளியே கூட்டிட்டு வரணும் ஆம்புலன்ஸே போகாத ஒரு சத்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்காங்க அரசியல்வாதிகள் ஆயிரத்தி சொல்லுவாங்க ஆளுங்கட்சிக்கார பர்மிஷன் கொடுக்காதுன்னு ஆயிரத்தி சொல்லுவாங்க

காயம் அடைஞ்சவங்களும் வேகமா குணமடைந்து வரணும் இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு யாருக்காவது மருத்துவ உதவி தேவைப்பட்டாங்க ஹாஸ்பிட்டலுக்கு தேவைப்பட்டா அவர்களுக்கு உதவி செய்ததாக முடிவாரங்களை இன்னமும் ஒரு ஒரு வாரம் கழித்து ஒரு ஒரு இடமாக நாற்பது பேருடைய வீட்டுக்கும் சென்று நம்முடைய மாவட்ட தலைவர் திருநாளா அவர்கள் முன்னாள் மாவட்ட தலைவர் சிவசாமி அவர்கள் முக்கியமான வந்திருக்கிறாங்க முன்னாள் தலைவர்

இருபத்தி நான்கு மணி நேரம் அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம கேட்கிறோம் பல தவறுகள் பல குடறுபடிகள் நடந்திருக்கு ஒன்று இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே பொதுமக்கள் கூடும் பொழுது சரியான இடத்தை கொடுக்குறமா சரியான காவல்துறை அதிகாரிகள் காவல்துறையில் கூடிய கான்ஸ்டபிள் அவங்க டிப்ளாய் பண்றோமா கிரௌட சரியான முறையில கண்ட்ரோல் பண்றோமான்னு கேட்டீங்கன்னா இல்லை தமிழகத்துல நீங்க பாருங்க கள்ளக்குறிச்சியில ஆரம்பித்த மரணத்தை பாருங்க அறுபத்தி நான்கு பேர் தாண்டி போன அக்டோபர் ஆறாம் தேதி சென்னை இந்திய நார்கோஸ் ஷோல ஐந்து பேர் வரிசையா அந்த கிரௌடு கண்ட்ரோல் மேனேஜ்மெண்டே தமிழகத்துல ஏதோ ஒரு இடத்துல தவறு நடந்துகிட்டே இருக்கு வருவரும் அப்படித்தான் அதனால் எங்களுடைய முதல் குற்றச்சாட்டு மாநில அரசு மீது தான் வைக்கின்றோம் காரணம் அவர்களுடைய கடமை சரியான இடத்தை கொடுப்பது அவர்களுடைய கடமை சரியான பரமிஷனை கொடுக்காதீங்க இல்லைன்னு சொல்லுங்க அப்படி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை

அவருடைய பொறுப்பு டிஜிபி ஒரு பேட்டி கொடுக்குறாரு ஐநூறு பேர் பந்தோபஸ்ட் இருந்தாங்க ஐநூறு பேர் ஐநூறு பேர்ல இல்லைங்க ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் கார்டு வண்டிகள் உட்கார்ந்து இருந்தவங்க இவங்க எல்லாம் சேர்த்துனா ஐநூறு கீழே இருந்த போலீஸ்காரங்க எத்தனை பேர் நூறு பேர் போனீங்க ஒரு வண்டியில ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் முப்பது பேர் உட்காந்துருப்பாங்க அந்த கணக்கு எழுதி ஐநூறு சொன்னாலும் ஏற்றுக்க முடியாது ஒரு கூட்டம் வரும்னு தெரியும் அது பத்தாயிரமோ இருபதாயிரமோ ஐம்பதாயிரமோ நம்பரை விடுங்க ஒரு கூட்டம் வரும் என்று தெரிந்த பிறகு சரியான காவல்துறையை டிப்ளாய் பண்ணணும் அதையே செய்யாம இன்னைக்கு ஐநூறு நடத்துறாங்க ஐநூறுங்கிறது கீழே இல்லங்க டிராபிக் போலீஸ் இருக்காங்களா கீழே லா நாட்டு போலீஸ் இருக்காங்களா இல்ல அவங்களே ஸ்ட்ரைக்கிங் போர்ஸ் அதுலயே முந்நூறு பேர் போயிருக்காங்க அதனால இவ்வளவு பெரிய கூட்டம் சேரும் இடத்துல மிக குறைந்த காவல்துறை டிப்ளாய் பண்றது என்ன கண்ட்ரோல் பண்ணிருக்கிறாங்க மூன்றாவது இது பெரிய இழுபறி கிட்டத்தட்ட நான்கு அஞ்சு நாள் இழுபறி இந்த லாட்டில் போய் பார்க்கறாங்க அங்க போய் பார்க்கறாங்க இன்னைக்கு ஒரு பொது இடத்துல காவல்துறை அனுமதி கொடுப்பதற்கு முன்பு நூறு டைம் யோசிக்கணும் ஏன்னா உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் அவளை சொல்றாங்க பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூடாது பொதுமக்களை கிடையாது இருக்க கூடாது டிராபிக் பிளாக் ஆகக்கூடாது எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் எல்லாம் போனா வழி இருக்கணும் வேலை சாம்பரத்துல எந்த வழி இருக்குதுன்னா ஒருவேளை முக்கியமான விவிஐபி நம்ம யாரும் சொல்றோமோ அவங்களுக்கே உடம்புல பிரச்சனை வந்தா எந்த ஆம்புலன்ஸ் உள்ள போய் அவங்களை வெளியே கூட்டிட்டு வரும் ஆம்புலன்ஸே போகாத ஒரு சந்து ஒரு ரோட்ல கொடுத்துருக்காங்க அதனால் மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் இருவரையும் உடனடியாக பணி நீக்கம் சஸ்பென்ஷன்ல இருக்கு காரணம் மற்ற அதிகாரிகளுக்கு எச்சரிக்கையா போகும் இல்ல செஞ்சோம் ஒரு ஹைகோர்ட் ரிட்டை ஜஸ்டிஸ் போட்டுட்டோம் கண்டுடைப்பு எதாவது நடத்துறது கேட்டே கிடையாது அரசியல்வாதிகள் ஆயிரத்துக்கு சொல்லுவா சார் ஆளுங்கட்சிக்கார பர்மிஷன் கொடுக்காதுன்னு ஆயிரத்துக்கு சொல்லுவான் நீங்க கொடுங்க அங்க கொடுங்கம்மா அது கேட்கறதுக்கு ஐபிஎஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க

அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் பதவி வளர்வு ஏன் தலைவர் அந்த கருத்தை வைக்கிறாங்க இந்தியன் ஏர்போர்ஸ் ஷோல சீஃப் மினிஸ்டர் போய் பாக்குறாங்க அஞ்சு பேர் இறக்குறாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் அதாவது தமிழகத்துல மக்கள் அதிகமாக சேரக்கூடிய எந்த இடத்தையும் கூட திமுக தன்னுடைய நான்காண்டு காலம் ஆட்சி காலத்துல எதையும் சரிவர கவனிக்கும் அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் அந்த பதவியில் என்ன பண்ணாரு இஷ்யூ நடந்து வருவதற்கு முதலமைச்சர் இந்த ரிவியூ மீட்டிங் எடுத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களா

இன்னொரு இடத்திற்கு சிபிஐ கொடுக்குறாரு அஜித் குமார் அதனால தாமாக முன் வந்து சிபிஐ என்பது அந்த கூட்டத்துல யாராவது ட்ரிகர் பண்ணாங்களா அந்த கூட்டத்துல விஷக்கிருமிகள் யாராவது இந்த கிரௌட ட்ரிகர் பண்ணாங்களா ஆம்புலன்ஸ் எப்போ வந்துச்சு பேட்டரி சாட்சி காவல்துறை எதற்காக பண்ணாங்க கரண்ட் எதுக்காக போச்சு இந்த எல்லா விஷயத்தையும் சிபிஐ நுணுக்கமாக கண்காணிச்சு யாராவது உள்ள இருந்து விஷமத்தனமாக ஏதாவது செஞ்சிருக்காங்க நீங்க கேட்ட கேள்வி டிவிக்கு மதுரை ஹை கோர்ட் போயிருக்காங்க உண்மையா பொய்யா நாயமா நியாயம் தெரியாது போட்டுக்கோங்க ஆனா என்னை பொறுத்தவரை எந்த சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காம சிபிஐ போன்ற ஒரு அமைப்பு யாராவது விஷயங்கள செருப்பு வீசுறாங்க ஒரு கூட்டத்துல ஒரு தலைவனை பார்க்க வரவங்க செருப்பு வீச மாட்டாங்க வெளியாட்டாலும் செருப்பு வீசுவா செருப்பு வீசுறாங்க ஏன் கரண்ட் கட்டா இருக்கு இது எல்லாம் கூட சிபிஐ பண்ணி ஒரு என்கொயரி பண்ணி முதலும் கடைசியுமாக தமிழ்நாட்டில் வேற இருபது நடத்தி கடைசியாக என்னுடைய குற்றச்சாட்டு திரு விஜய் அவர்கள் ஒரு நடிகர் கரூருக்கு பெரம்பலூருக்கு திருவாரூருக்கு வர்றீங்கன்னா கூட்டம் பார்க்க வருவாங்க ஏன்னா கிராமத்து பகுதியில மக்கள் வருவாங்க ஒரு சினிமா சுவார பாக்க கிராமத்துல இருந்து மக்கள் வரத்தான் செய்வாங்க அதுவும் நீங்க மொத்த கரூர் மாவட்டத்துக்கே சேர்த்து ஒரே ஒரு பாயிண்ட் மற்ற அரசியல் கட்சிகள் என்ன பண்றாங்க சட்டமன்றத்துக்கு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க ஒரு மாவட்டத்துக்கு அஞ்சு பாயிண்ட் வைக்கிறாங்க ஒரே பாயிண்ட் வச்சா இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் வராம என்ன பண்ணுவாங்க அதுவும் சனிக்கிழமை வைக்கிறது சனிக்கிழமை வைக்கும் பொழுது மக்கள் எல்லோரும் வரத்தான் செய்வாங்க குழந்தை குட்டியை கூட்டிட்டு வருவாங்க

அவரும் மக்களை பார்க்கணும் ஆசை வர தான் வந்திருக்கணும் மக்களும் அவரை பார்க்கணும் ஆசை வர அப்படி இருக்கும் போது ஒரு தலைவனுடைய கடமை நாம போறனால யாருக்காச்சும் ஓட்டுற மாதிரிதா நம்மளுக்கு அந்த அளவுக்கு லீடர்ஷிப் டீம் இருக்காங்களா பாரதிய ஜனதா கட்சியோ ஒரு வேற ஒரு கட்சி எடுத்துக்கணும்னா ஒரு லீடர்ஷிப் டீம் இருப்பாங்க செகண்ட் லெவல் லீடர்ஸ் இருக்காங்க இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இப்பதான் தலைவர்கள் வர்றாங்க செகண்ட் லெவல் லீடர்ஷிப் டெவலப் ஆகும் அப்படி இருக்கும் பொழுது யாரை யாரை கண்ட்ரோல் பண்ணுவாங்க யாரு யாரை போய் தடுத்து நிறுத்துவாங்க இது எல்லாம் விஜய் அவர்கள் உணர்வு

ஒரு மாவட்டத்திற்கு ஒரு பாயிண்ட் மட்டும் தேவையான அளவு ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் உருவாகும் வரை இந்த பிரச்சனை ஒரு கட்சிக்கு வர மாதிரி அதாவது நிச்சயமாக விஜய் அவர்கள் இதை பரிசீலுக்கு நடவடிக்கை எடுக்கலாம் என்று நம்பிக்கை இருக்கு அதே நேரத்துல நம்ம எல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் விஜய் மேல குற்ற காட்டணும் விஜய் தான் அத்யூஸ்தான் பண்ணுவோம் அந்த நேரத்துல ஏத்துக்க மாட்டாங்க ஒரு கூட்டத்தை கூட்டுவது கூட்டத்துக்கு வரணும்னு விஜய் சொல்லலாம் அந்த கூட்டத்திற்கான பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை அரசு அந்த கூட்டத்திற்கு பர்மிஷன் கொடுக்க வேண்டியது அரசு உங்களுக்கு இல்லையா இல்லையே சொல்லிட்டு போய் வேற பர்மிஷன் விஜய் அவர்களை பொறுத்தவரை இந்த கூட்டத்துக்கு நான் நான் வந்தேன் அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு அவரை பார்ப்பதற்கு மக்களுக்கு உரிமை இருக்கும் ஆயிரம் பேர் வரலாம் பத்தாயிரம் பேர் வரலாம் மக்களுக்கு வரலாம் அவங்களுக்கு உரிமை இடைப்பட்ட தரகர் யாருன்னா அரசு அரசு இங்கே பொறுத்தவரை தரகர வேலை விஜய் அவர்களுக்கு அனுமதி கொடுப்பதும் மக்களுக்கும் பாதுகாக்கணும் அந்த வேலையை அரசு செஞ்சு இதை அவர்களுக்கும் சரியான முறையில் அனுமதிக்க வந்த மக்களுக்கும் சரியான முறையில பாதுகாப்பு கொடுக்கணும் அரசை பொறுத்தவரை இரண்டு இடத்திலும் தோற்றிருக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக எதிர்கட்சி நடந்திருக்கிறாங்க ஒருதலை பட்சமாக பாரபட்சமாக சாமானிய மனிதர்கள் நடந்திருக்கிறாங்க அதனால் அரசு வெற்றி தடை புரியணும் மாவட்ட ஆட்சியர் மீதும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மீதும் கடும் நடவடிக்கை சும்மா நீங்க சப் இன்ஸ்பெக்டர் இன்ஸ்பெக்டர்லாம் பக்கராங்க அவங்க என்ன பண்ணுவாங்க இன்ஸ்ட்ரக்ஷன் பாத்தீங்கன்னா ஸ்பாட்டுக்கு போயா எஸ் பி பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேர் வர்றாங்கன்னா ஸ்பாட்ல எஸ் பிஐ இருக்கிற மன்ன அவங்க வந்து நிக்கிற மன்னன் அவங்க இருக்கிற மன்ன ஓ எதிர்க்கட்சி கூட்டம் நம்ம ஸ்பாட்டுக்கு போல நம்மள சப்மம் பண்ணிடுவாங்க எதிர்க்கட்சி ஆளுங்கட்சியம்னா மக்கள் எண்ணிக்கை தான் முக்கியம் அதனால விஜய் அவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவர் பெரும் வருத்தத்துல இருப்பாரு அதனால எல்லாரும் சேர்த்து அவர் யாரும் கார்மர் பாக்கறாங்க இங்கிருந்து நீங்க வரணும் தலைவனது தாண்டி தான் வரணும் எல்லா மக்களுக்கும் ஆறுதலாக விசை நிற்கணும் விசை ஆரம்பித்திருக்கணும் விசைக்காக நிற்பால் நம்பிக்கிறது மூன்றாவது தன்னுடைய பயணத்தினுடைய வடிவமைப்பை மாற்றணும் வீக்கெண்டு சனிக்கிழமை குழந்தைங்க வர்றத அவாய்ட் பண்ணணும் அதே போல கடைசியா பெற்றோர்கள் ஆனா நம்ம ஒரு வளர்ந்த மாநிலம் என்ன நேரடியா நான் உங்களுக்கு சொல்றேன் நானும் பயிலறிஞ்சு சொல்றேன் நாம ஒரு வளர்ந்த மாநிலம் இந்தியால நம்பர் ரெண்டாவது இருக்கிற மகாராஷ்டிரா படித்தவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் நம்ம நடவடிக்கை அப்படியாக இருக்கு விஜய் கார்ல போகும்போது பைக்ல நூறு பேர் போறாங்க தொத்த பாக்குறாங்க என்ன அப்பா அம்மாவுக்கு ஒரு குழந்த நீங்கதான் இறந்து போன நாற்பது பேருக்கு அவங்க வீட்டுல சொந்த யாரு கணவன் மனைவி குழந்தை தாத்தா பாட்டி எல்லோரும் யாரோ ஒரு நடந்திருக்கிறாங்க ஆனா எதற்காக இப்படி ஒரு மேல தந்தரது கோயில் மேலே நிற்கிறது மசூதி மேல நிற்கிறது கச்சி மேல நிற்கிறது எடுக்கப்படும் உங்களுடைய தலைவனை பாட்டு ஆனந்தமா பாருங்க டிவியில பாருங்க பாதுகாப்பா பாருங்க கை தட்டுங்க ரசிங்க எல்லாம் பண்ணுங்க உங்களுக்கு அங்கே பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏன் போய் அடையணும் இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் மீட்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர் தான் தான் ரெண்டு பேர் என்ன தான் பாதுகாப்பு ஒரு ஸ்கொயர் மீட்டர் இப்ப நூறு ஸ்கொயர் மீட்டர் ஆயிரத்தி எழுபத்தி ஸ்கொயர் மீட்டர் எத்தனை பேர் நிற்கலாம் ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு அஞ்சு பேர் நின்னா நடக்காம என்ன ஆகும் அதனால் யாரின் மீது குறை சொன்னாலும் அரசு எஸ்பி டிசி விஜய் அவங்க இவங்க யாரு மேல சொன்னாலும் கூட்டத்துக்கு வருகின்ற ஒரு ஒருத்தரும் யோசனை உங்க குடும்பத்துக்கு நீங்க மட்டும்தான் உங்களை அவங்களுக்கு அந்த டைம் நீங்க செஞ்சு யார போய் பாருங்க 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 யூடியூப்ல இருந்து போனதுக்கு அப்புறம் போறீங்க எதுக்காக பைப்ல என்ன யாருக்கு பட்சம் மத்தவங்களுக்கு பத்து லட்சத்துல ஒருத்தர் நீங்க ஆனா உங்க அப்பாவுக்கு நீங்க மட்டும்தான் அப்பாக்கு நீங்க மட்டும்தான் அதனால இந்த இளைஞர்கள் பெண்கள் குழந்தைகளுக்கு ரொம்ப மனமூவம் ரொம்ப மன கஷ்டத்துல சொல்றாங்க தயவு செஞ்சு இது போன்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தாதீங்க கூட்டமா இருக்கிற இடத்துக்கு போகாதீங்க அரசியல் கட்சி பாரதிய கட்சி நாங்களும் மாநாடு போறோம் பாதுகாப்பா இருக்கு விஸ்தாரமா இருக்கு அங்க போய் நிக்கலாம் வாங்க வராது டிவியில பாருங்க தொலைபேசியில பேருங்க நியூஸ் பேப்பரை படிங்க உங்களுடைய அன்பான வேண்டுகோள் இது முதலும் படசியமா தமிழ்நாட்டுல இதுதான் இருக்கணும் இதுக்கு மேல ஒரு அரசியல் மாநாட்டுல

அப்படி இருக்கும் பொழுது எல்லாருக்குமே தெரியும் மூணு மணிக்கு விஜய் வரப்போறது மூன்று மணியில இருந்து பத்து மணி தான் எட்டு மணி ஒன்பது மணிக்கு தான் வருவாங்க காவல்துறை எதற்காக லாங் டியூரேஷன் கொடுத்துருக்காங்க விஜய் அவங்க லேட்டா வந்தாங்க அனுமதி கடிதத்திலேயே மூன்றுல இருந்து பத்து வரை இருக்கு அப்படின்னா விஜய் மூணு மணிக்கு வரலாம் விஜய் வரது பத்து மணிக்கு வரலாம் நம்ம விஜய் குற்றம் தர முடியாது காரணம் அனுமதி கடிதத்தை அந்த நேரம் இருக்கு காவல்துறை எதுக்கு ஏழு மணி நேரம் கொடுக்குறீங்க ரோட் ஷோ வர்றாங்க பாக்குறாங்க போறாங்க ரெண்டு மணி நேரம் கொடுங்க ரெஸ்டிக்

தவறு நடந்திருக்கு எல்லா பக்கம் நடந்திருக்கு அதை திருத்திட்டு அடுத்த கட்ட பயணத்தை யாத்திரை சேஃபா பண்ணணும் அப்படிங்கிறது எங்க வேண்டுகோள் தூத்துக்குடி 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 துப்பாக்கி சூடுல அங்க நியமிச்ச ஒரு நபர் ஆணையம் அறிக்கைப்படி இது வரைக்கும் கூட நடவடிக்கை எடுக்கல ஆனா இந்த ஒரு நபர் ஆணையம் எப்படி விசாரணை இந்த ஒரு நபர் ஆணையத்துல நம்பிக்கை இல்லைங்க நம்பிக்கை இல்லை ஏன்னா ஒரு நபர் ஆணையத்தினுடைய நீதிபதியை செலக்ட் பண்றது யாரு முதலமைச்சர் அதுலயே போற வஞ்சம் இருக்கு நீதிபதி அவர்களை பத்தி எனக்கு எந்த குற்றச்சாட்டு இல்லை எல்லாம் நல்லவங்கதான் ஒரு முதலமைச்சர் அவர்கள் இந்த நீதிபதி தான் வேணும் இவங்களை வச்சுதான் நான் ஒன் மேன் என்கொயரி கமிஷன் போட போறேன்னா அங்கேயே பிரச்சனையை நான் பாக்குறேன் அதனால் அதுல நியாயம் இருப்பதாக நான் தெரியுங்க இண்டிபெண்ட் ஆர்கனைசேஷன் சிபிஐ கொடுங்க இல்ல சீப் ஜஸ்டிஸ் ஐயா நீங்களே ஹைகோர்ட்ல ஒரு நீதிபதிய நீங்களே நியமனம் பண்ணுங்க அந்த நீதிபதி எப்படி முதலமைச்சர் செலக்ட் பண்ணலாம் ரிட்டையர் ஜட்ஜா இருந்தாலும் எப்படி செலக்ட் பண்ணலாம் அதனால இந்த ஒரு நபர் ஆணையத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை சிபிஐ கொடுங்க ரூட் காஸ் பாக்கணும் ரூட் காஸ் கீழே யாரு வந்தா எப்படி செருப்பு உள்ள அந்த நானஞ்சு பேர் ஒரு சின்ன கலவரம் ஆகுதுங்க எப்படி அதை ஆச்சு ஏன் ஆச்சு அதை கண்டுபிடிக்கணும் அதை கண்டுபிடிச்சாக்க அந்த கிரௌடு எப்படி டிரிகர் ஆனாங்கன்னு நம்ம பார்க்கணும் மார்க் சைக்காலஜி அதனால் முதலமைச்சர் அவர்கள் உடனடியா அஜித் குமார் கேஸ்ல நெஞ்ச நிமித்தி சிபிஐடி கொடுத்தீங்க ஒரு இடம் இன்னைக்கு நாற்பது பேர் இறந்திருக்காங்க ஏன் நெஞ்ச நிமித்தி ஏன் கொடுக்கல எல்லா உயிரும் ஒரே உயிர் தானே ஒரே மதிப்பு தானே அதனால உடனடியாக சிபிஐ கொடுங்க அதுல வருட்டும் ஒரு பக்கம் டிவிகே கே ஹைகோர்ட்டுக்கு போறது ஒரு பக்கம் கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு போறது எதுக்குத்தனை சிபிஐ ரிப்போர்ட் கொடுக்கணும் அதுல யாரு தப்பு பண்ணாலும் தெரிந்த பிறகு எல்லாத்துக்குமே நடவடிக்கை எடுங்க யாரு மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம் சொல்ல அடிப்படை நடவடிக்கை எஸ்பி மேல கலெக்டர் மேலயே எடுக்கல நாற்பது பேர் இறந்திருக்கிறாங்க அத்தாரிட்டி யாரு ஒரு எஸ்பி கலெக்டருடைய முதன்மை கடமை உயிரை பாதுகாப்பு அப்புறம் தான் எல்லாமே ஒரு உயிரை பாதுகாக்க முடியாத எஸ்பி கலெக்டர் நாற்பது பேர் இறந்த ஒரு மாவட்டத்துல தாரமிகடி பண்ணிரனும் எஸ்.பி கலெக்டர இருப்பதற்கு தார்மீக உரிமை கேளிய முதலமைச்சர் முதல்ல சஸ்பெண்ட் பண்ணி రిలీவைங்க வைங்க அதுக்கப்புறம் என்கொயரி பண்ணி தப்பு பண்ணியா உள்ள கொண்டுவாங்க எதுவுமே செய்யாம என்ன ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க ஆனா ஒரு பக்கம் பக்கம் மாவட்ட வந்து இது வந்து பொறுப்பு டிஜிபி அவர்களும் ஏடி அவர்களும் பேசிய பத்திரிகையாளர் சந்திப்பை நான் கவனிச்சேன் எனக்கு அதுல நம்பிக்கையே போச்சுங்கண்ணா ஏன் போச்சுன்னா ஐநூறு பேர் டிப்ளை பண்ணும் என்ன ஐநூறு டிப்ளை பண்ணாங்க அவ்வளவு கூட்டைக்க பாத்தோம் போலீஸ்காரங்க தெரியலையே நூறு பேர் கூட இல்லையே வண்டியில உட்கார்ந்து இருக்கிறவங்க டாக்ஸ் போட வச்சிருக்கிறவங்க பாம்ஸ் போடு வச்சிருக்கிறவங்க எஸ்பி கூட ஹன்மேனாக வந்தவங்க இவங்க எல்லாத்தையும் சேர்த்துனா ஐநூறு வரும் பட் அவங்க எல்லாம் டியூட்டி இல்ல எங்கயோ சைக்கிங் போர்ஸ் வண்டிகள் உட்கார்ந்து இருப்பாங்க போலீஸ் வண்டி அவங்க தான் பிரயோஜனம் அதாவது அவர்கள் பம்மாத்து வேலை செய்யறாங்க இரண்டாம் பத்திரிகை என்பது ஒரு கேள்வி கேட்டீங்க அண்ணன் முதல்ல கேட்ட இடத்த குடுக்காம ஏன் இடத்த கொடுத்தீங்க அதுக்கு சரியான பதில் சொல்லல இடத்தையும் கொடுத்துருக்கணும் குடுக்கல அப்படின்னா எதிர்க்கட்சி தலைவர் அவருக்கும் இடம் தான் எதிர்க்கட்சி தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல பண்றாங்க விஜய் அவர்களை பொறுத்தவரை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும்னா இளைஞர்கள் பண்றாங்க எதிர்கட்சி தலைவர்களுக்கும் தலைவருக்கும் பெரிய கூட்டம் போது இளைஞர் அன்கண்ட்ரோலர் இளைஞர் அவ்வளவு பேர் வரும்போது அந்த எனர்ஜி எங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னா எங்க மேல நிக்கிறா அந்த நிக்கிறா அதனால இது எல்லாம் ஒரு காவல்துறை ஒண்ணும் இல்ல என்பிஎல நேஷனல் போலீஸ் அகாடமியில மாப் சைக்காலஜின்னு ஒரு போர்ட் இருக்கு ஒருத்தர் ரெண்டு பேரு அஞ்சு பேராவது எப்படி பிஹேவ் பண்ணுவோம் அதெல்லாம் படிச்சுதான் அதிகாரி வந்திருக்காங்க படிக்காம எங்க ஐபிஎஸ் வந்திருக்காங்க அதனால இளைஞர்கள் அதிகமான சேரும் இடத்துல யாரு பேச்சு யாரு கேட்க மாட்டாங்க அதுவும் எனக்கு சமாதானம் இல்லை மூன்றாவது ஒரு முதலமைச்சர் அவர்கள் நேரடியா எதிர்கொள்ள அதாவது ஒரு சிபிஐ என்கொயரி கேட்கிறாங்கன்னா அதை விட்டுட்டு அவரே ஒரு ஜட்ஜை செலக்ட் பண்ணி இவங்கதான் பண்ணுவாங்க அதுவரை அரசியல் பேச மாட்டோம் என்ன அர்த்தம் ஒரு அரசியல் யாரும் பேசல முதலமைச்சர் அவங்க ஒன் மேன் ஜட்ஜ் ஜஸ்டிஸ் அவங்க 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 பண்றாங்கன்னா எந்த ஆண்டுல பண்ண போறாங்கன்னா டிபார்ட்மெண்ட் அவங்க கையில் இருக்கா எப்படி செக் பண்ண போறாங்க கண்டிப்பா ஏற்றுக்க மாட்டாங்கன்னா நான்காவது பொறுப்பு டிஜிபி ஏன் போட்டீங்க ஏன் டிஜிபி போட்டோம் திரும்ப அதே கேள்வி கேட்கலாம் ஒரு டிஜிபி போட்டா அதுக்கும் அதிகாரம் பொறுப்பு டிஜிபி அவருக்கு யாத்த பேசுறாரு ஒரு டிஜிபி போட்டதால கண்ட்ரோல் இருக்கும் இன்னைக்கு இருக்கிற மாவட்ட கண்காணிப்பாளர் தெரியும் பொறுப்பு டிஜிபி அடுத்த வர மாறிடுவார் ஏன்னா யூபிஎஸ்சி லிஸ்ட் கொடுக்கவே மாத்திருவார் அப்ப பொறுப்பு டிஜிபி பேச்சுக்கு என்ன மரியாதை கிரௌண்ட் இருக்கு நீங்க டிஜிபி ஏன் போடுங்க ரெகுலர் ஹெட்டா போலீஸ் போர்ஸ் ஏன் போடுங்க அதுவும் என்னுடைய குற்றச்சாட்டு முதலமைச்சர் நான் வேகமா வந்தேன் நான் பேசினேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க சரி வர நீங்கள் கையா இல்ல சரி விஜய் வந்த நாள் நடந்துச்சுங்க இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஏர்ஃபோர்ஸ் விஜய் இங்க வந்தாரா அஞ்சு பேர் இறந்தாங்க அதுக்கு பதில் சொல்லட்டோம் அன்னைக்கு முதலமைச்சர் அங்க இருந்தீங்க துணை முதலமைச்சர் இருந்தீங்க அஞ்சு பேர் இருந்தாங்க எழுபத்தி ஒரு பேர் ஹாஸ்பிடல் அட்மிட் ஆனாங்க விஜய் இங்க போனாரோ உங்களுக்கு கிரௌட கண்ட்ரோல் பண்ண தெரியல நான்கு ஆண்டுகள் அட்ரு பெயிலியர் கிரௌடு மேனேஜ்மெண்ட் லா அண்ட் எப்படி ரிவியூ மீட்டிங் எடுக்கணும் டிஜிபி எதுவுமே இல்லை எல்லாம் பெயிலியர் சும்மா வந்து விஜய் மல்லா போனாங்க விஜய் மல்லா வச்ச குற்றச்சாட்டு பயண பயணத்தினுடைய வடிவமைப்பை மாத்துங்க அதான் என்னுடைய குற்றச்சாட்டு மற்றபடி விஜய் தான் அது காரணம் ஏத்துக்க மாட்டாங்க விஜய் வருவதற்கு உரிமை இருக்கு சீமான் அவங்க வர்றதுக்கு உரிமை இருக்கு எடப்பாடி அவங்க வரும்போது ஒரு ஒருத்தர் வரல ஆயிரம் பேர் வரல ஒரு லட்சம் வரும் மக்கள் உரிமை வர்ற மக்கள் எப்படி தடுப்பீங்க அதனால விஜய் அவர்கள் அவருதான் காரணம் அதை ஏத்துக்கவே மாட்டாங்க விஜய் அவர்கள் மீது இருக்கக்கூடிய தவறு அனுபவம் இல்லாத காரணத்தினால் பயணத்தினுடைய வடிவத்தை சரியான முறையில் அவங்க பண்ணும் அதை பண்ணுறது என்னன்னா மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு காவல்துறை அதிகாரிகள் பேசினேன் அந்த பசங்க எல்லாமே டிரான்ஸ்பார்மர் மேல ஏறாங்க அப்படிங்கறதுக்காக சுவிச் ஆஃப் பண்ணிருக்காங்க பிரிகாஷனரி மெஷர் கட் எனக்கு தெரிந்த வரைக்கும் அதான் நான் எல்லாத்துக்குமே மக்களுக்கு சொல்றேன் ஏங்க டிரான்ஸ்பார்மர் மேல ஏறீங்க எதுக்குமே கோயில் மேல ஏறீங்க கட்சி மேல ஏறிங்க மாஸ்க் கீழ இருந்து பாருங்க எப்படி பேர் இறந்துட்டாங்க இவங்க எல்லாம் உள்ள மாட்டிக்கிட்டவங்க வெளியே கிரௌட் இருந்தாங்க அதனால் நம் நானும் பாதுகாப்பா இருக்கணும் கூட வந்தவங்களும் பாதுகாப்பா இருக்கணும் அது முதல் இரண்டாவது விஜயவர்களை அவர்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே நிறைய விஷயம் சொல்றேன் நான் சனிக்கிழமை வீக்கிட்ட எல்லாமே பேசிட்டேன் அதனால் ஏடிஜிபி மின்சாரம் கட் செய்யப்படவில்லை என்றால் மின்சாரம் கட் ஆச்சு ஆனா பிரிகாஷனரி மெஷர்ல டிஎன்இபி கட் பண்றாங்க ஏன்னா டிரான்ஸ்போர் மேல ஏறாங்க அடர்ந்த இடம் நெருகிய சந்து எங்கேயுமே ஸ்பேஸ் போறது ஆம்புலன்ஸ்க்கு வழி இல்லை ஆம்புலன்ஸ் எங்கதான் போகும் அதனால இதெல்லாம் உட்கார்ந்து கண்டுபிடிச்சு

அன்னைக்கு ஏதோ கடவுளுடைய அடுத்தது நாகப்பட்ட திருவாரூர்ல விடுங்க நாமக்களுடைய இது போன்ற ஒரு கூட்டத்துக்கு அன்பிட் அது ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேத்துக்கான இடம் அது இருபத்தி ஏழாயிரம் பேர் முப்பதாயிரம் பேத்துக்கான இடம் கிடையாது அதனால் இடம் முதல் பிரச்சனை பாதுகாப்பு தொடர்புடிகள் இரண்டாவது பிரச்சனை